பங்க பங்க பதிலடி சது பந்து சரவெடி அண்ணா பண்ணும் அதிரடி பாத்தி யாரு?
அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய காலகட்டத்தில் உண்மையாலுமே ஒரு பொதுக்கூட்டம் நடத்த வேண்டும் என்று சொன்னால் எவ்வளவு கடுமையாக இருக்கும் அப்படின்னு அத்தனை பேருக்கும் தெரியும். அதற்கு உதாரணமே கடந்த சில தினங்களுக்கு முன்னாலே மதுரையிலே நம்முடைய amit shah அவர்கள் பங்கேற்ற ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடு. இந்த இடத்துல நம்ம வந்திருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாம் நிச்சயமாக இதை மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். இன்றைக்கு அரசியல் காலகட்டத்தில் மற்ற அரசியல் கட்சிகள் கூட்டங்கள் நடத்தினால் எவ்வளவு சுலபமாக நடத்த முடியும், அதே பாரதிய ஜனதா கட்சி எப்படிய கடுமையாக களப்பணி ஆற்றி கொண்டிருக்கின்றார்கள் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். எட்டாம் தேதி மிகப்பெரிய ஒரு முகூர்த்தம். எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் துணிவு கிடையாது. கேட்பாங்க, அந்தந்த தலைவர்களிடத்துல கேட்பார்கள், விசேஷ காலகட்டத்தில் போட முடியுமா, பொதுக்கூட்டத்தை எல்லாம் போட முடியுமா, ஊழியர் கூட்டத்தை போட முடியுமா என்றெல்லாம் கேட்பார்கள். ஆனா ஆளுகின்ற அரசாங்கமாக இருந்தாலும் சரி, விசேஷ காலத்துல எந்த ஒரு நபருக்கும் துணிவு கிடையாது. ஒரு ஊழியர் கூட்டம் போடுவதற்கு எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் துணிவு கிடையாது. துணிவு இருக்கக்கூடிய ஒரே கட்சி இந்த மண்ணில இருக்கின்றது என்று சொன்னால் அது பாரதிய ஜனதா கட்சி. எப்பேற்பட்ட ஒரு கூட்டம், சுட்டரிக்கின்ற வெயில், இன்றைக்கு எப்படி மிகப்பெரிய அளவுல புயல் காற்று வீசி கொண்டிருக்கின்றதோ அதே போல அந்த எட்டாம் தேதி சுட்டரிக்கின்ற வெயில் இருந்தது. அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் கிட்டத்தட்ட இருபதாயிரம் பேர் அந்த சுட்டரிக்கின்ற வெயிலில நம்முடைய amit shah அவர்கள் பேச்சுக்காக அங்கே வந்து காத்திருந்து அற்புதமாக அந்த பேச்சை ரசித்து விட்டு சென்றார்கள். பார்க்கின்றார்கள். திமுக காரனெல்லாம் பார்க்கிறான், எங்கிருந்தியா வந்தாங்க, நமக்கெல்லாம் இந்த துணிவு இருக்கின்றதா, இந்த மாதிரி விசேஷ காலகட்டத்தில் ஒரு ஊழியர் கூட்டம் போட முடியுமா? ஆனா அதே ஊழியர் கூட்டம் அவர்கள் போடுகின்றார்கள் என்று சொன்னா முதல்ல எங்க இடம் பார்ப்பாங்க, எங்க டாஸ்மார்க் எங்க அதிகமா இருக்கிறதோ அந்த இடத்துல போட்டா தான் உங்களுக்கு கூட்டம் வரும். திமுக காரன் கூட்டம் போடுகின்றான் அப்படின்னு சொன்னாலே டாஸ்மார்க் அதிகாரிகள் இடத்துல சொல்லிவிடுவார்கள், இந்த இடத்துல கூட்டம் போடுறோம், பீர் கேஸ் ஒரு பத்தாயிரம் கேஸ் கொண்டு வந்து இறக்கி வச்சிரு, குவார்டர் வந்து ஒரு இருபதாயிரம் குவார்டரை இறக்கிரு, ஒரு ஆஃப் ஒரு இருபதாயிரம் ஆஃபை இறக்கி வச்சிரு, ஏன்னா உடனடியாக விற்று போய் இருக்கக்கூடிய சரக்குகள். அதனால அப்பேற்பட்ட ஒரு காலகட்டத்தில் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி ஒரு கூட்டம் போடுகின்றார்கள். என்ன ஒரு வித்தியாசம், திமுக காரங்களுக்கு நமக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்னவென்று சொன்னால், சற்று தொலைவில தான் இந்த சாராய கடையெல்லாம் இருந்தது. ஒரு நபர் கூட ஒரு நபர் கூட அந்த பக்கம் போகாத ஒரு காட்சியை அடுத்த நாள் தொலைக்காட்சியிலையும் பத்திரிகைகளையும் நாம் பார்க்க முடிந்தது. நம்மிடத்துல கேட்கின்றார்கள், இப்பேற்பட்ட ஒரு கட்டுப்பாடான ஒரு இயக்கம் இருக்கின்றது, உண்மையாலுமே வாழ்த்துக்கள் என்று அதையெல்லாம் சொல்ல கேட்கின்ற பொழுது நம்மளுக்கு அவ்வளவு ஒரு சந்தோஷம். ஏனென்று சொன்னால், இன்றைக்கு இராணுவத்திலே சேர முடியாதவர்கள் எங்கே போய் சேருகின்றார்கள் என்று சொன்னால், சேரக்கூடிய ஒரே கட்சி, ஒரே இயக்கம் அது பாரதிய ஜனதா கட்சி. அப்பேற்பட்ட ஒரு இயக்கத்துல நாமெல்லாம் பணியாற்றி கொண்டிருக்கின்றோம். உண்மையாலுமே இன்றைக்கு தமிழகத்தினுடைய அரசியல்ல சமூக நீதி பேசக்கூடிய தகுதி இருக்கின்றது அப்படின்னு சொன்னா பாரதிய ஜனதா கட்சி தவிர எந்த கட்சிக்கும் கிடையாது. நம்முடைய பழங்குடி இனத்தை சார்ந்த நம்முடைய திரௌபதி முர்மு அவர்கள், பட்டியலினத்தை சார்ந்த இன்றைக்கு அலங்கரித்து நம்முடைய திரௌபதி முர்முக்கு வழிவிட்டிருக்கக்கூடிய நம்முடைய ராம்நாத் கோவிந்த் அவர்கள், சிறுபான்மை சமூகத்தில் இருந்தாலும் கூட நம்ம அத்தனை பேருக்கும் எடுத்துக்காட்டாக வாழ்ந்து மறைந்த நம்முடைய அப்துல் கலாம் ஐயா அவர்கள், இவர்களெல்லாம் அத்தனை பேரும் வெவ்வேறு சமூகத்தைச் சேர்ந்த நபர்களாக இருந்தாலும் சரி, இந்த முத்துக்களை எல்லாம் கண்டுபிடித்து இங்கே கொண்டு போய் சேர்த்திருக்கின்றார்கள் என்று சொன்னால் அதற்கு ஒரே ஒரு கட்சிக்குத்தான் தகுதி இருக்கின்றது தான் பாரதிய ஜனதா கட்சி. உத்தரப்பிரதேசத்துல ஒரு கூட்டத்துக்கு போயிருந்தோம். அந்த கூட்டத்துல அத்தனை அமைச்சர்களும் இருந்தார்கள். பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு தேசிய நிர்வாகிகள் எல்லாம் பங்கு பெறக்கூடிய ஒரு கூட்டம். அந்த கூட்டத்துல பேசுகின்ற பொழுது நம்முடைய பிரதமர் அவர்கள் சொல்லுகின்றார், எத்தனையோ நபர்கள் இருந்தாலும் கூட தமிழகத்தை சார்ந்த ஒரு நபரும் கூட இந்த கூட்டத்தில் வந்திருக்கின்றார்கள் அப்படின்னு சொல்லி நம்முடைய தலைவர் annamalai அவர்களை பற்றி சொல்லுகின்ற பொழுது ஒரு வார்த்தையை சொல்றார். ஆழ்கடலிலே கண்டெடுத்த முத்து annamalai அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது இந்தியாவிலே இருக்கக்கூடிய அத்தனை பேரும் திரும்பி பார்க்கின்றார்கள். எப்பேற்பட்ட ஒரு நபரை பற்றி நம்முடைய பிரதமர் அவர்கள் பேசுகின்றார்களே அப்படின்னு பார்த்து மெச்சி போய் நிற்கின்றார்கள். அதனாலே சமூக நீதியை பற்றி பேச வேண்டும் என்று சொன்னால் அதற்கு அருகதை இருக்கக்கூடிய ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி. வேங்கை வயல் நம்முடைய அத்தனை பேரும் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த வேங்கை வயலில குடிநீர் தொட்டியில மலம் கலந்து கிட்டத்தட்ட மூணு வருஷம் ஆச்சு. அவர்களை பிடிக்க துப்பில்லாமல் என்னெல்லாம் மடைமாற்ற முடியுமோ அதையெல்லாம் மடைமாற்றி அதை பற்றி யாருமே பேசக்கூடாது என்பதிலே ரொம்ப தெளிவாக இருக்கின்றார். இருந்தாலும் கூட தொடர்ந்து களத்தில் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி ஒரே ஒரு கட்சி மட்டும்தான் நம்முடைய பொதுமக்களுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டிருக்கின்றார். நான் சார்ந்திருக்கக்கூடிய கொங்கு பகுதியில கடந்த சில தினங்களுக்கு முன்னாலே தொடர் கொலைகள் நாங்கள் பார்த்து வந்தோம்.
பார்த்து வந்தோம்.
கொங்கு பகுதியில இப்பேற்பட்ட கொடூர கொலைகள் எல்லாம் நாங்கள் பார்த்தது கிடையாது.
பார்த்தது கிடையாது.
ஆனாலும் கூட தொடர்ந்து கொடூர கொலைகள் நடந்து வந்தது.
கூட தொடர்ந்து கொலைகள் நடந்து வந்தது.
இதை தட்டி கேட்க வேண்டும் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு கட்சியும் அதை பற்றி யோசனிக்க யோசிக்கவில்லை.
எந்த ஒரு கட்சியும்
ஆனால் பாரதிய ஜனதா கட்சி களத்திலே இறங்கி
களத்திலே இறங்கி
தொடர் கொலைகளை நிறுத்த வேண்டும் என்று சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நம்முடைய அன்பிற்கினிய தலைவர், மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் முன்னிலையில நம்முடைய முன்னாள் தலைவர் அண்ணன் annamalai அவர்கள் பங்கு பெறச் செய்து இந்த தொடர் கொலைகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்தினோம்.
போராட்டத்தை நம்முடைய நயினார் நாகேந்திரன் நம்முடைய முன்னாள் தலைவர் அண்ணன் annamalai பங்கு பெற செய்து கூட்டத்தை நடத்தினோம்.
எத்தனை பேர் வந்திருந்தார்கள் என்று தெரியுமா சகோதரர்களே?
சகோதரர்களே,
கிட்டத்தட்ட இருபது இருபத்தி ஐந்தாயிரம் பேர் அந்த பொதுக்கூட்டத்துக்கு வந்திருந்தார்.
ஐந்தாயிரம் பேர் கூட்டத்துக்கு வந்திருந்தார்.
தொடர்ந்து பத்தொன்பது கொலைகள்.
கொலைகள் கொலைகள் அதற்கு தேதியை
அதற்கு ஒரு தேதியை நிர்ணயித்தோம். இருபதாம் தேதிக்குள்ளார நீங்கள் கொலைகளுக்கான காரணங்கள் என்ன என்று கண்டுபிடிக்க வேண்டும், கொலையாளிகளை கண்டுபிடிக்க வேண்டும்.
உள்ளார நீங்கள்
இல்லை என்று சொன்னால் பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து உண்ணாவிரதம் மேற்கொள்வோம் என்று சொல்லியிருந்தோம்.
இல்லை என்று சொன்னால்
ஒரு எச்சரிக்கை விடுத்தோம்.
என்று சொல்லி எச்சரிக்கை விடுத்து
ஒரு போலீஸ், இரண்டு போலீஸ் இல்ல, எட்நூறு போலீஸை கொண்டு வந்து இறக்குனாங்க.
இரண்டு போலீஸ் கொண்டு வந்து இறக்குனாங்க.
இறக்கி பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்பந்தத்தின் காரணமாக ஒரு வாரத்துக்குள்ளாரே அந்த கொலையாளிகளை கண்டுபிடித்தார்கள்.
காரணமாக கண்டுபிடித்தார்.
கொங்கு பகுதி மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த இந்தியாவே நம்முடைய பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு பாராட்டுக்களை தெரிவித்தார்கள். இல்லை என்று சொன்னால் இன்னைக்கு அந்த பத்தொன்பது கொலை இன்னியும் ஒரு முப்பது கொலை நாற்பது கொலையிலே கொண்டு போய் முடிந்திருக்கும்.
பத்தொன்பது கொலை
அதனால நம்முடைய மக்களுக்காக தொடர்ந்து களப்பணி ஆற்றி கொண்டிருக்கக்கூடிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி.
அதனால பாரதிய ஜனதா கட்சி
இன்றைக்கு தமிழகத்திலே திரும்பிய பக்கம்லாம் கஞ்சா.
கஞ்சா கஞ்சா
இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு இந்த கூட்டத்தின் வாயிலாக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக நாம் சொல்லிக் கொள்வதெல்லாம்
இளைஞர்களுக்கு கொள்வதெல்லாம்
ஒரு சபதமேற்று நாம் அத்தனை பேரும் செல்ல வேண்டும்.
பேரும் செல்ல வேண்டும்.
இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சுகின்ற இந்த அரசாங்கம், கஞ்சா விற்கக்கூடிய இந்த அரசாங்கம், கேடுகெட்ட இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை வீட்டுக்கு அகற்றிவிட்டுத்தான் நாம் அத்தனை பேரும் ஓய்வு பெற வேண்டும் அப்படிங்கிற அந்த லட்சியத்தோடு நாம் அத்தனை பேரும் இந்த கூட்டத்திலே இருந்து விடைபெற்று செல்லுகின்ற பொழுது இந்த சபதத்தை ஏற்று நாம் அத்தனை பேரும் செல்ல வேண்டும்.
இந்த இந்த.
இன்னைக்கு மூன்று மொழிகளே நாம் படிக்க வேண்டும் என்று சொல்லுகின்றோம். பாரதிய ஜனதா கட்சி இங்கே இருக்கக்கூடிய தாய்மார்கள், குழந்தை செல்வங்களெல்லாம் பார்த்து நாம் என்ன சொல்லுகின்றோம்? எல்லாருமே வந்து பெற்றோர் இடத்துல எல்லாம் என்ன சொல்லுகின்றோம்? எல்லாருமே மூன்று மொழிகள் நீங்கள் எல்லாம் படிக்க வேண்டும், இந்தியா முழுக்க நீங்கள் பயணிக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த மொழி உங்களுக்கு நிச்சயமாக பயன் தரும் அப்படின்னு நாமெல்லாம் எடுத்து சொல்லுகின்றோம். ஆனாலும் கூட இந்த அரசாங்கம் நாம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் யாரும் படிக்கக்கூடாது, படித்து முன்னேறக்கூடாது, தமிழன் நல்ல நிலைமைக்கு வரக்கூடாது அப்படிங்கிற அந்த முனைப்பு இன்றைக்கும் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்திடம் இருக்கிறது. அதை தாண்டி நாம இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றோம். குழந்தைகள் நன்றாக படிக்க வேண்டும் என்று நினைக்கின்றோம். நம்ம மூணு மொழி படிக்க வேண்டும் என்று சொல்லுகின்றோம். ஆனால் இவர்கள் என்ன செய்கின்றார்கள்? சாராய கடையில் கொண்டு போய் மூணு மொழியில் எழுதி வச்சிருக்கிறான். நம்ம மூணு மொழியில படிங்கிறோம், அவன் சாராய கடையில மூணு மொழியில எழுதி குடிங்கிறான். திருப்பூர்ல இருக்கக்கூடிய அத்தனை டாஸ்மார்க் கடையிலேயே மூணு மூணு மொழியில் எழுதியிருக்கிறான். டாஸ்மார்க் கடை தமிழ்ல, அதுக்கு அடுத்தது ஆங்கிலத்துல டாஸ்மார்க் ஷாப், அதற்கு பிறகு ஹிந்தியில டாஸ்மார்க் கடை அப்படின்னு போட்டு இங்கே குடிக்க வாருங்கள் அப்படின்னு அத்தனை பேரும் குடிகாரர் மா குடிகாரர்களாக மாற்றி கொண்டிருக்கின்றார்கள். அதனால இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த நிலைமையெல்லாம் நம்முடைய இங்கே வந்திருக்கக்கூடிய நம்முடைய சகோதர சகோதரிகள் இதையெல்லாம் உள்வாங்கி நம்ம பகுதியில இதையெல்லாம் கொண்டு போய் சேர்த்து நமக்காக இருக்கக்கூடிய ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் என்று நீங்கள் எல்லாம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். இன்னைக்கு நம்முடைய நரேந்திர modi அவர்கள், பெருமைமிகு பிரதமர் நரேந்திர modi அவர்கள் எப்படி கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் அப்படியெல்லாம் நீங்கள் எல்லாம் பார்த்திருக்கின்றீர்கள். இருந்தாலும் கூட உங்களுடைய நினைவூட்டலுக்காக இன்றைக்கு பிரதமர் மிகு பிரதமர் நரேந்திர modi அவர்கள் வெளிநாடு செல்லுகின்றார். இங்கே இருக்கக்கூடிய எதிர்க்கட்சியை சார்ந்தவர்களுக்கெல்லாம் அந்த சுவாரஸ்யம் கிடையாது. வெளிநாட்டுக்கு போய் இறங்குகின்ற பொழுது ஆஸ்திரேலியாவுக்கு போய் இறங்குகின்றார். ஆஸ்திரேலியாவுடைய பிரதமர் காலிலே விழுந்து ஆசி வாங்கி அடுத்த நாள் பத்திரிகைகளை எழுதுகின்றார் நம்முடைய நரேந்திர modi அவர்களை பற்றி. ஆங்கிலத்திலே தி பாஸ், எங்களுடைய முதலாளி நரேந்திர modi தான் அப்படிங்கிற ஒரு தலைப்பை போட்டு பத்திரிகையிலே எழுதுகின்றார் என்று சொன்னால் நமக்கு எவ்வளவு பெருமையான விஷயம். அமெரிக்க அதிபர் நரேந்திர modi அவர்களிடத்துல பார்த்து எங்களுக்கு ஒரு ஆட்டோகிராஃப் போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சூழ்நிலையும் கூட நாம் பார்க்கின்றோம். அதனால திரும்பிய பக்கமெல்லாம் நம்முடைய பெருமை மிகு பிரதமர் நரேந்திர modi அவர்களுடைய புகழ் உலகம் முழுவதும் பரவிக்கொண்டிருக்கின்றது. உக்ரைன் ரஷ்யா போர் உச்சத்தில் இருக்கின்ற பொழுது நம்முடைய இந்தியாவினுடைய மாணவர்கள் கிட்டத்தட்ட இருபத்தி ஆறாயிரம் மாணவர்கள் அங்கே சிக்கி தவித்தார்கள். எல்லா நாட்டினுடைய மாணவர்களும் அங்கே இருக்கின்றார்கள். ஆனாலும் கூட அவர்களை காப்பாற்றுவதற்கு எந்த ஒரு அரசாங்கமும் எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியவில்லை. யாரு போய் உக்ரைன் ரஷ்யா இந்த இரு எல்லாம் சொல்லுங்க அப்படின்னு சொன்னார்கள். ஆனால் மாணவர்கள் ரொம்ப தெளிவா இருந்தாங்க. அத்தனை பேரிடத்திலும் மாணவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய ஒரே விஷயம், எங்களை காப்பாற்றியது யாரும் கிடையாது, நம்முடைய பெருமை மிகு பிரதமர் நரேந்திர modi அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது, மார்தட்டி சொல்லுகின்ற பொழுது நமக்கு அவ்வளவு பெருமை. அதனால நம்முடைய சகோதர சகோதரிகள், இளஞ்சிங்கங்கள், நீங்களெல்லாம் ஒரு உத்வேகத்தோடு வந்திருக்கின்றீர்கள். நிச்சயமாக வரக்கூடிய காலகட்டத்தில் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, அதிக நாட்கள் கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதம் வாய்ப்பு இருக்கும் என்று சொன்னால் இதே மேடையில சென்ட் ஜார்ஜ் கோட்டையிலே நம்முடைய காவி கொடி பறக்கின்ற அந்த காட்சியை பார்த்துவிட்டு இதே இடத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாட்டை நடத்தி வெற்றி மாநாட்டை நிச்சயமாக நடத்தக்கூடிய அந்த சூழ்நிலை நிச்சயமாக அமையும் அப்படிங்கிறதுல எந்த ஐயமும் கிடையாது. கடைசியாக இரண்டு கவிதைகள் மட்டும் உங்களுடைய பார்வையிலே வைக்க விரும்புகின்றேன். முற்றுப்புள்ளியை கூட மூன்று முறை வைத்தால் தொடர்கதை ஆகிவிடும். பாஜகவுக்கு யாரும் முட்டுக்கட்டையும் போட முடியாது, முடிவுரையும் எழுத முடியாது. அதே போல காலங்கள் கடந்து பயணமாகும், காண்பதெல்லாம் தாமரை தடமாகும், கருப்பு சிவப்பு மாயமாகும், காவி மட்டுமே நிரந்தரமாகும் என்று சொல்லி உங்கள் அத்தனை பேரிடத்திலிருந்து அன்பு பாராட்டி மீண்டும் இங்கே வந்து இந்த மாநாட்டிற்கு பெருமை சேர்த்த அத்தனை இளஞ்சிங்கங்களுக்கும் வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பான ஒரு உரையாற்றி அமர்ந்திருக்கிற அண்ணன் A.P முருகானந்தம் அவர்களுக்கு நன்றிகள்.
பச்சைக்கூரி தப்பாதுடா, சிங்க இது சிக்காதுடா, சுத்து போட்டு நிக்காதடா, சூற விட்டா தாங்காதுடா. சிவன்டா சிவன்டா சிவன்டா, எதுக்க எவன்டா எவன்டா எவன்டா.